நமக்கு பணப்பிரச்சனை இருந்தாலும் சரி, அல்லது பணம் தேவைக்கு அதிகமாகவே இருக்கு, அந்த பணம் வந்து நம்மக்கிட்டேயே நிலைச்சி இருக்கணும், செலவுகள் வீண் செலவுகள் எதுவுமே வராமல் நம்மக்கிட்ட நிலைச்சி இருக்கணும், பணம் ஏதாவது ரூபத்தில் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த தானங்கள்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணம் ஏதாவது நல்ல வழியில் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்ககிட்ட பணம் நிலச்சி இருந்தாலும் அது வந்து வீண் செலவுகள் இல்லாமல் உங்ககிட்ட மேலும் மேலும் சேர்ந்துக்கிட்டே இருக்கிறவும் இந்த மாதிரி தானங்கள்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணம் இல்லை அப்படிங்கிற பேரும் இல்லை. அது எந்த வகையான தானம் அப்படின்னா பச்சரிசி, வெல்லம், நல்லெண்ணெய், துவரம் பருப்பு, தேங்காய் இந்த மாதிரி பொருட்களெல்லாம் நீங்கள் தானம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பணம் நிலைச்சிருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு சில கர்ம வினையால் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்லெண்ணெய் வந்து கோயிலுக்கு நீங்கள் தொடர்ந்து வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கர்ம வினை எல்லாமே கண்டிப்பாக தீந்துருங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற நல்லெண்ணெய் வந்து ஐயர்கிட்ட சொல்லி இதை வந்து சுவாமி சிலைகளுக்கு அது வந்து பூசும்போது உங்களோட கர்ம வினை எல்லாம் தீந்துரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் முடிஞ்சது அப்படின்னா மாதத்துக்கு மூணு பேர் அல்லது ஒருத்தர் அல்லது வருஷத்துக்கு ஒரு ரெண்டு பேர் மூணு பேருக்காவது கண்டிப்பாக ஆடை தானம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் சனி திசையால் பாதிக்கப்படுறது, சனி பகவானால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க செருப்பு தானம் பண்ணலாம். அதுக்கப்புறம் கருப்பு குடை இதுவும் தானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பண்ணுற தானம் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும்தாங்க செய்யணும். கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு கொடுக்காதீங்க. கண்டிப்பாக செருப்பு தானம் அது வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு, யாராவது ரோட்டில் வந்து செருப்பு இல்லாமல் யாராவது கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்களா அவங்களுக்கு இந்த தானம் நீங்கள் அதை பண்ணீங்க அப்படின்னா, செருப்பு தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சனி திசையால் பாதிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக குறையுங்க.